வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். ஹே என்றாள்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேக்கல, எப்படி இருக்கீங்க? பத்துலயே உங்களோட சத்தம் இன்னும் சத்தமா? ஓகே, இந்த சைடு குட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் சத்தம் போடுறீங்க. இந்த சைடு எல்லாம் என்னாச்சு? ரொம்ப நேரமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா? கோவமா என்ன? இல்ல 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 இல்ல. அப்ப இந்த சைடு இருக்கவங்க நல்ல எனர்ஜியோட நல்ல ஒரு வாட்டி ஒன் டூ த்ரீ. வண்டர்ஃபுல். அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல. நான் உங்க தியா. ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். சன் டிவியில் வந்து பார்த்துருப்பீங்க, சன் மியூசிக்கில் வந்து பார்த்துருப்பீங்க. பொதுவாகவே எனக்கு வந்து இந்த மாதிரி கோயில் திருவிழாலாம் வந்து அட்டென்ட் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே கிடைக்கிற இந்த எனர்ஜி அண்ட் வைப் வேறு எங்கேயுமே கிடைக்காது. யூஸ்வலாக நான் போகும்போது அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதே மாதிரி தான் நம்ம ஊர்லேயும் இதே வைப்ஸ் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் எல்லாருமே ஃபுல் ஹாப்பியாக இருக்கீங்களே, சந்தோஷமா இருக்கீங்களே? இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க என்ஜாய் பண்றதுக்கு ரெடியா? நீங்க ரெடின்னு சொன்னாதான் நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போக முடியும். ரெடியா?
நான் ரெடி, ஹே நீங்க ரெடியா?
ஆனா நான் எப்பவோ ரெடி, நீங்க ரெடியா?
Thank you, thank you very much. So நம்மளோட டிஜே சாம் இருக்காரு. கடைசி வரைக்கும் செமையான சாங்ஸ் எல்லாம் போடுறதுக்கு அவரும் ரெடியாக தான் இருக்காங்க. பை the வே, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப கோலாகலமாக நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து மிகப்பெரிய கைத்தட்டல்கள் கொடுக்கணும் மக்களே. நம்மளுடைய மண்ணின் மைந்தனான தத்தோ எஸ் பிரகதீஷ் குமார் அவர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் நல்ல ஒரு கைத்தட்டல்கள். ஏன்னா இந்த ஈவெண்ட், இந்த கலை நிகழ்ச்சி உங்களுக்கு இவ்வளோ கோலாகலமாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கறதும் அவர் தான். இன்னும் ஒரு சில நிமிடங்களை நம்ம கூட வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. அண்ட் எங்களோட ஒரு மிகப்பெரிய பட்டாளமும் சேர்ந்து வந்ததுக்கு முக்கியமான காரணம் எங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பளித்த ஈரோடு மகேஷ் அவர்களுக்கும் இந்த ஒரு நேரத்தில் மிகப்பெரிய thanks சொல்லிக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு கைத்தட்டல்கள் கொடுத்துருங்களேன். ஏன்னா உங்கள் ஊருக்கு ஃபியூ இயர்ஸ் பேக் வந்திருந்தாரு, அவர் வேற லெவல் என்ஜாய் பண்ணாரு. எங்களுக்கு வந்து எங்கள் எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணும்போது அவர் சொன்ன விஷயம் தான், நீங்கள் போனாலே என்ஜாய் பண்ணுவீங்க, நீங்கள் வந்து நிகழ்ச்சி பண்ணுற மாதிரியே இருக்காது, அவ்வளோ ஹாப்பியாக வந்துட்டு இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ அந்த சந்தோஷம் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். கடைசி வரைக்கும் இந்த எனர்ஜி இருக்கும்ல? Thank you, thank you very much. Perambalur மாவட்டம் பூலம்பாடி ஸ்ரீ தர்மராஜா ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா மற்றும் ஊரணி பொங்கல் திருவிழாவின் மாபெரும் நட்சத்திர கலை விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் மறுபடி வருக வருக என வரவேற்கிறேன் மக்களே. நம்மளோட நிகழ்ச்சிக்குள்ள இப்ப வந்து போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்க வந்து சொல்லுங்க, ஓகேயா? பாட்டு வேணுமா இல்ல நடனம் வேணுமா? நீங்க சொல்றது தான். ஃபுல்லா என்ன ஃபுல்லான்னு உங்களோட சாய்ஸ் சொல்லுங்க. ஹலோ ஐயா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் இங்க இருக்கீங்க. சாரி, நான் அப்பதான் வந்து கவனிக்கிறேன். அம்மா நல்லா இருக்கீங்களா? ஓகே, நீங்க சொல்லுங்க, இப்போ பாட்டு வேணுமா இல்ல நடனம் வேணுமா?
டான்ஸ் தானா? டான்ஸ் பார்க்கறதுக்கு இங்க நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் நான் வந்து நம்ம டான்ஸுக்கு போயிடலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான டான்ஸ் எல்லாம் வந்து ஆடுறதுக்காக ஒரு ஸ்பெஷலான டீம் இங்க வந்திருக்காங்க, பிளேஸ் டான்ஸ் ஸ்டுடியோ. ஸோ லவ்லியான ஒரு ஸ்டார்டிங்கே நல்ல ஒரு டிவோஷனலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்க வர போகிறாங்க. ஆனால் ஒரே ரெக்வெஸ்ட்டுங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஸ்டேஜுக்கு வரும்போது நீங்களே வந்து நல்லா கை தட்டுங்க. அப்போ தான் ஃபுல் உற்சாகமாக இங்கே வந்து உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா இந்த மேடை வந்து நாங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. உங்களை பார்க்கறதுக்கும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? கேட்கறதுக்கு முன்னாடியே நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுத்துருங்க. Thank you, thank you very much.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।